அமீரகத்துல வேலை தொடர்பான ரகசிய தகவல்களை ஊழியர்கள் வெளியே சொன்னா அது குற்றமா? அமீரக சட்டம் சொல்றது என்ன? அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஐக்கிய அரபு அமீரகத்துல ஊழியர்கள் அவங்க பணிபுரியக்கூடிய நிறுவனத்தோட ரகசியங்களை வெளிப்படுத்தினா முன்னறிவிப்பே இல்லாம அவங்கள உடனடியா பணி நீக்கம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம குறைந்தபட்சம் ஓராண்டு சிறை தண்டனையும் 20,000 திர்ஹம்ஸ் அபராதமும் விதிக்கப்படும். அதுலயும் ஐடி அமைப்புகள்ல ரகசியங்களை வெளியிட்டா அது சைபர் குற்றமா பார்க்கப்படுது. இதுக்கு குறைந்தது 6 மாத சிறை தண்டனையும் 20,000 திர்ஹம்ஸ்ல இருந்து 1 மில்லியன் திர்ஹம்ஸ் வர அபராதமும் விதிக்கப்படுது. ஊழியர்கள் அவங்களோட பணிக்காலத்தின் போது வேலை தொடர்பான அல்லது அவர்களின் முதலாளிக்கு சொந்தமான தகவல்கள் அடங்கிய ஆவணங்களோட அசல் அல்லது நகலை தனிப்பட்ட உடைமையில வச்சிருக்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. அவங்க வேலை செஞ்சு முடிச்சதுமே அவங்களோட பணி தொடர்பான தகவல்கள், தரவு எல்லாத்தையுமே முதலாளிக்கு திருப்பி அனுப்பிடணும். ஊழியர்கள் பகிர்ந்த ரகசியத்தினால நிறுவனத்துக்கு இழப்புகள் ஏதாவது நிகழ்ந்தா அது மிகப்பெரிய குற்றமா பார்க்கப்படுது. அப்படி நடக்கும் பட்சத்துல முதலாளிகள் ஊழியருக்கு எதிராக சிவில் வழக்கு தாக்கல் செய்யவும் உரிமை இருக்கு. பணி காலத்தின் போது அல்லது ஒப்பந்தம் முடிவடைந்த ஒரு வருடத்திற்குள் வழக்கு தாக்கல் செய்யலாம். வேணும்னே ஒரு ஊழியர் தகவலை பகிர்ந்தா அது கிரிமினல் புகாராவும் பார்க்கப்படுது. அதனால ஊழியர்கள் அவங்க வேலை பார்க்கக்கூடிய நிறுவனத்துக்கு நேர்மையாவும் ரகசியத்தை காக்குமாறும் சொல்றாங்க. இவங்க ரகசிய தகவல் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா, ஒரு ஊழியர் தனது வேலை தொடர்பாக அணுகக்கூடிய எந்த ஒரு தகவல், தரவு, தொழில்துறை அல்லது வணிக ரகசியங்கள் அனைத்துமே ரகசிய தகவலா பார்க்கப்படுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.